என்ன முன்னாடி ஒருத்தரி காணோம், எங்க போனாங்க எல்லாரும்? வீடு போட்டு திறந்து கிடக்குது. அத்தை அத்தை, சின்ன புள்ள சின்ன புள்ள,
அடடா வாடா கணேசா, வா வா.
என்னத்த பண்ணிட்டு இருந்தீங்க? சத்தம் போட்டுட்டே இருந்தா ஒருத்தரையும் காணோம் வீட்டுக்குள்ள. சின்ன புள்ள எங்க போனா?
நான் உள்ள கொஞ்சம் வேலையா இருந்தேன்டா. சின்ன பிள்ளை உன்ற வீட்டுக்கு தான் அனுப்பியிருக்கிறேன், இப்பதான் போனா பாக்கலையா வழியில நீ அவள?
இல்லத்த அவளை பார்க்கலாம். ஆமா, என்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா?
ஏன்டா சொல்லு, விஷயம் இல்லாம நீ வரமாட்டியே இந்த பக்கம்.
ஆமாத்தா, பையனுக்கு கல்யாண தேதி வேற நெருங்கிட்டு இருக்குது. இன்னும் 4 நாள் தான் இருக்குது. பாருங்க அத்தா, கை வேற எனக்கு பிடிச்சிக்குச்சு, என்ன பண்றது தெரியல. சரி அதான் உங்ககிட்ட அப்படியே நீ வீட்டு போலான்ட்டு வந்தேன்.
என்னடா சொல்ற? ஏன் ஒரு சைடு படுத்துட்டு இருந்தியாக்கோ?
என்னன்னே தெரியல அத்தா, இந்த கை தூக்கவே முடியல, ரொம்ப வலிக்குது அத்தா.
சரி சரி உட்காரு, என்ன போட்டு நீ விடுற.
பையன் கல்யாண வேலை பார்க்கலாம்னு நினைச்சா கை வேற இப்படி பிடிச்சிருச்சு அத்தா. நாளானைக்கு வேற முகூர்த்த கால் போடுவோன்னு. சரி ஒரு எட்டு எல்லாம் வண்டியில போய் சொல்லிட்டு வந்துடலான்னு பார்த்தா வண்டியை ஓட்டவே முடியல. சரி அப்புறம் ஃபோன் பண்ணி தான் எல்லாத்துக்கும் சொன்னேன்.
சரி பரவாயில்ல விடுடா, பத்திரிக்கை கொடுக்குறப்பவே எல்லாம் போய் வீட்டுல எல்லாம் சொல்லிட்டு தான் வந்திருக்கிறேன். முகூர்த்த கால் போடுறதுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொன்னாலே போதும், அதெல்லாம் வந்துருவாங்க. சரி வந்து உட்காரு வா. உனக்கு வேற ஏதோ இந்த காடைக்கறி பிடிக்கும்னு சொல்லி இன்னைக்கு சென்றாஸ் எடுத்துட்டு வந்தானா, சரி அதான் உனக்கு செஞ்சு கொடுத்து விட்டேன். நீ வீட்டுல சாப்பிடுவேன்னு நினைச்சிட்டு நீ என்னடானா இப்படி கை தூக்க முடியாம இங்க வந்து நிக்கிற.
ஐ, காடைக்கறி செஞ்சீங்களா?
ஆமாண்டா, அதான் உனக்கு பிடிக்கும்ல, சரி அதான் செஞ்சனா. சரி அதான் உங்க தங்கச்சி கிட்ட டிஃபன் பாக்ஸ்ல போட்டு சரி உங்க அண்ணன் வீட்டுல போய் கொடுத்துட்டு வா, உங்க அண்ணனுக்கு பிடிக்கும், அவனால விரும்பி சாப்பிடுவான், கொண்டு போய் கொடுத்துட்டு வாடின்னு இப்பதான் அனுப்புனேன்.
சரி சரி, அங்கே கொடுத்து அனுப்புதுன்னு வேணா. அதான் இந்த காளிமா என்ற உள்ளே பையனெல்லாம் இருக்கிறாங்களா, அதான் அவங்க சின்னம்மா எல்லாம் இருக்குதுல்ல, அவங்க வேணா சாப்பிட்டோம். வச்சிருக்கிறீங்களா வீட்டில் இன்னும்?
ஆ அதெல்லாம் இருக்குது, நிறையாவே எடுத்துட்டு வந்தா செஞ்சுதான் வச்சிருக்கிறேன். இருக்குது இருக்குது, இங்கே சாப்பிடுவியாமா. ஐயோ வலிக்கிறான் பாரு.
ஆமாத்தா, காடை சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா? சரி இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கோன்னு. நீங்கள் முதல்ல எனக்கு கொஞ்சம் கை நெய் போடுங்க, நான் அப்புறம் சாப்பிட்றேன்.
ஆ சரி உட்காருடா, நான் போய் எண்ணெய் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்கத்தா.
பா, டிஃபன் பாக்ஸ் மூடி இருந்தாலும் வாசம் நல்லா அடிக்குதுப்பா. நம்ம அத்தையோட கைப்பக்குவமே கைப்பக்குவம் தான். பசி வயிற்று கிள்ளுது. சாப்பிட்டுட்டு போறேன்னு சொன்னா இந்த அத்தை கேட்குறாங்களா? முதல் கொண்டு போய் உங்கள் அண்ணனுக்கு கொடுத்துட்டு வான்னு சொல்லி உங்கள் அண்ணன் வீட்டுக்கு போன்னு சொல்லி நம்மளை இப்படி முடுக்கி விட்டுட்டாங்களே. காடை என்பது நமக்கு பிடித்த உணவுதான். என்ன ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருக்குது. யாரோ நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்களா? திரும்பி பார்க்கலாமா? பார்க்கலாம். இந்நேரத்துக்கு யார் வர போறா? யாராச்சும் இந்த குந்தானியா இருக்கும், இல்லாட்டி வேற யாராச்சும் இருக்க போறாங்க. என்ன இப்போ என்ன பின்னாடி ஒருத்தரி காணோம், கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் யாருமே காணோம். இந்த ரோட்லயே நம்ம மட்டும்தான் இருக்கிற மாட்டிருக்குது. அப்புறம் யாரு யாரும் சிரிக்கிற மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியலையே. யாராச்சும் ஒளிஞ்சு நின்று நம்மளை பார்க்குறாங்களோ? 2-3 நாளாக யாரையும் பார்க்கலையில. இந்த குந்தானியோட வேலையா இருந்தாலும் இருப்பா, அவ தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவா. ஏ குந்தானி, நிலா எங்கடி? ஏதாவது மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு நிற்கிறியா? வா.
சின்ன புள்ள,
ஏ குந்தாணி, நீ தான் எனக்கு தெரியுது. எதுக்கடி என்னமோ பயப்படுத்துறேன்னு சொல்லிட்டு என்னமோ பின்னாடி நின்று ஒளிஞ்சு கத்திட்டு கிடக்குற? முன்னாடி வாடி லூசு.
<laughs> நான் லூஸ் இல்லை. <laughs>
ஆமாம் ஆமாம், நீ லூசு இல்ல மெண்டலு, வாடி முன்னாடி.
நான் ஒன்றும் மெண்டல் இல்லை. நான் யாருன்னு தெரியலையா உனக்கு?
ஏ நிலா குந்தாணி, விளையாடுனது போது, வெளியே வாடி. நானே பசியில செம கடுப்புல இருக்கிறேன். இதை கொண்டு போய் எங்கள் அண்ணன் வீட்டில் கொடுத்துட்டு தான் நான் போய் சாப்பிடுவோம். கடுப்பேத்தாம வெளியே வா, இல்லாட்டி நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பாமா.
<laughs> வெளியே வரதா? என்னை பார்க்கணும்னு உனக்கு ஆசையா இருக்கா? சரி சரி, வர வரேன்.
ஆசையும் இல்லை தோசையும் இல்லை, வாடி முதல்ல. சும்மா அங்கே நின்றுட்டு நாய் வீசிட்டு இருக்கிறா. இது இதோ
பசிக்குது பசிக்குது, அது கொண்டா.
பசிக்குது கொண்டாவா? அடியே குந்தாணி, ஏ இது எங்கள் அண்ணன் வீட்டுக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறேன்டி, எங்கள் அண்ணனுக்கு கொடுக்குறக்கே. உனக்கெல்லாம் கொடுக்க முடியாது, போடி.
முடியாது முடியாதா?
முடியாது முடியாது. இந்த குந்தாணிக்கு கொழுப்ப பாரு, விளையாடுறதும் இல்லாமல் பாரு டிஃபன் தரதாமா டிஃபன் இவளுக்கு. இவளுக்காக தான் நான் கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்கிறேன் பாரு.
கொண்டா.
ஐயோ என்னது இது, மண்டை மட்டும் வந்திருக்குது, உடம்ப காணா.
நான் தான் எனக்கு பசிக்குது அதை கொடுத்துட்டு போன்னு சொன்னல, யார் அது முடியாதுன்னு சொன்னது? நீதானா?
ஐயோ என்னது தலை மட்டும் வந்து நம்மளை மிரட்டுற மாதிரி இருக்குது. ஐயோ இப்போ என்ன பண்றது? இது என்ன ஆவியோ பூதமோ ஓரளவும் தெரியலையே. நமக்கு மட்டும் ஏன்டா இப்படி வந்து மாட்டிக்கிறோன்னு தெரியல. எப்படிதான் சமாளிக்க போறானோ. ஐயோ இந்த நிலா குந்தானின்னு சொல்லி நான் வேற இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி பேசிட்டேனே, மண்டலு கிண்டலு நல்லா. இது என்ன இப்படி வந்து நம்மளை மிரட்டுது? ஐயோ அடிக்கடி எனக்கு மட்டும் இந்த மாதிரி நடக்குதே, என்னதான் பண்றது? இப்போ எப்படி சமாளிச்சு போறது?
நீ தான் கொடுக்க முடியாதுன்னு சொன்னியா? நான் தான் எனக்கு பசிக்குது கொண்டான்னு சொன்னல.
ஆ கொடுக்குறேன். தலை சார், தலை சார், என்ன உங்களுக்கு தலை மட்டும் இருக்குது, பாடியை காணோம்?
அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத கேள்வி.
ஆ ஓகேங்க தலை சார், தலை சார், நான் என் ஃப்ரெண்டு நினச்சிதான் உங்ககிட்ட கொஞ்சம் அப்படி பேசிட்டு விளையாட்டா, அதுக்கு மன்னிச்சிருங்க என்னைய.
என்ன இன்னும் கொடுக்காம நீயே வச்சிட்டுக்கிற?
ஆ கொடுக்குறேன். உங்ககிட்ட தான் கையிலேயே எப்படி கொடுக்குறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். தலை சார், தலை சார், நான் ஒரே ஒரு டவுட் மட்டும் கேட்டுட்டு போகட்டுமா?
நான் இது வரைக்கும் யாரோட கேள்விக்கு பதில் சொன்னதே இல்லை.
ஆ பதில் சொன்னது இல்லையா?
ம்.
சரி சரி, நீங்கள் என் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டாம், நான் சொல்கிறது மட்டும் கேட்டுக்கோங்க தலை சார். இந்த டிஃபனில் வெறும் சாம்பார் சோறு தான் இருக்குது, அதால உங்களை மாதிரி ஆளுகளுக்கு பிடிக்காது. சரியா? பேசாமல் இதை நான் எடுத்துகிட்டு போயிடுறேன், நீங்கள் வேறு யாராச்சும் வந்தாங்கன்னா வாங்கிக்கோங்க.
அவ பொய் சொல்றா, பொய் சொல்றா. அதுக்குள்ள நமக்கு பிடிச்ச கறி தான் இருக்கு.
ம்.
அவ நம்மளை ஏமாத்துறதுக்கு பாக்குறா, அவளை விடக்கூடாது. வாங்க துரத்தல அவள.
எனது துரத்த போகிறாங்களா? குரல் மட்டும்தான் கேட்குது, ஆளவே காணோம். ஐயோ அதுக்கு மூஞ்சி மட்டும்தான் இருக்குதா இல்லாட்டி உடம்பு இருக்குதான்னு ஒரு அளவும் தெரியலையே. இதுக்கு மேலே இங்கே நின்னா அவ்வளோதான். நம்ம பேசாமல் இது போட்டுட்டு ஓடிடலாம். எப்பா இந்த கிளவி வேற இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொன்னால் நம்மளை நம்பாதே, வழியில் நம்ம தான் ஏதோ எடுத்து தின்னுட்டோன்னு சொல்லும். இப்போ அதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தோம்னா நம்ம காலி. கம்முன்னு இது இங்கே வச்சுட்டு ஓடிடலாம் நம்ம தூக்கி போட்டுட்டு.
நீங்கெல்லாம் இப்படி பேசுற கூடிய ஆள் இல்லையே, ஏன் இவகிட்ட இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கீங்க? பசிக்குது.
ம்.
ஐயோ நான் அது கீழே போட்டுட்டேன், நான் போயிடுறேன், என்னை ஒன்றும் பண்ணிடாதீங்க. ஐயோ ஏன் தான் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு தெரியல.
<laughs> திரும்பாம போ.
ஆ சரி சரி, நான் போயிடுறேன்.
என்னக்கா சமையலெல்லாம் இப்பதான் நடக்குதாட்டு இருக்குது? ஆ வானிலா, வா வா. என்ன தீபாவளி எல்லாம் முடிஞ்சிருச்சா? அதெல்லாம் முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு. என்ன உங்களுக்கு இன்னும் முடியலையா? என்ன சமையலெல்லாம் படு ஜோரா நடக்குது? என்ன மலரக்கா நீங்களும் இங்கே தான் இருக்கிறீங்களா? ஆமா நீலா, அதான் காலையில வேலையெல்லாம் முடிச்சிட்டேனா. சரி அதான் பார்த்து 2-3 நாள் ஆச்சு. சரி அப்படியே அக்கா வீட்டுக்கு வந்தேன். வா நீலா உட்காரு வா. இதான் சாப்பாடு தான், மதியானத்துக்கு தான் சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கிறேன், உட்காரு வா. என்னக்கா நிறைய காய்கறி எல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்களாட்டுக்கு, நான் ஏதாவது கட் பண்ணி தரதா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் நீலா, அதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் மலர் தான் எல்லாம் நறுக்கி கொடுத்தேன் இப்பதான். என்ன செஞ்சிருக்கிறீங்க? கறியா? ஆமா கறி செய்யறாங்க கறி. அதான் தீபாவளிக்கு எல்லாம் கறி, ஆட்டுக்கறி கோழிக்கறி எல்லாம் செஞ்சாச்சு. நேற்று ஏதோ மீன் வாங்கிட்டு வந்தாங்க, மீனும் செஞ்சாச்சு. அப்புறம் என்ன தண்ணி செய்யறது? இன்னைக்கு வேற பருப்பு போட்டு ஏதோ முருங்கை கத்திரிக்காய் போட்டு சாம்பார் தான் வைக்கிறேன். இதை கொஞ்சம் கீரை பொரியல் பண்ணிட்டு இந்த பீக்கங்காய் கொஞ்சம் கூட்டு வச்சுட்டு ரசம் தான் வைக்கிறேன். ஓ இன்னைக்கெல்லாம் காய்கறி சாப்பாடா, சைவ சாப்பாடா? நடக்கட்டும் நடக்கட்டும். அதே நான் கருவாடு மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிற மாதிரி இருக்குது. ஆமா நீலா, இதான் இந்த அகிலாக்கு மட்டும் கொஞ்சம் வறுத்து கொடுத்துடலான்னு எடுத்து வச்சேன். ஓ அப்படியா, சரி சரி. ஆமா என்ன அகிலாவே காணோம், அவங்க வீட்டுக்காரர் ஏதாவது வந்திருக்கிறாரா? இல்ல நீலா, அவர் வரல. அவர் வரக்கு இன்னும் ஒரு மாசம் ஆக மாட்டிருக்குது. சரி அகிலா ஏதோ மாத்திரை எதுவும் சாப்பிட்டாலா? அவளுக்கு கொஞ்சம் மாத்திரை சாப்பிட்டா தூங்கிடுறா. ஏதோ ரூம்ல தான் படுத்துட்டு இருக்கிறா. ஓ அப்படியா, சரி சரி தூங்கட்டும் தூங்கட்டும். இந்த டைம்ல தூக்கம் அப்படிதான் வரும். ஆமா அதனாலதான் நானும் எதுக்கு எழுப்புறது இல்ல. சரி தூங்கட்டும் நல்லா அப்படின்னு விட்டுறது. ஆமாக்கா இப்ப தூங்குற தூக்கம் தான், அப்புறம் குழந்தை பிறந்தா எங்க தூங்க முடியும்? அப்புறம் தூக்கமே போயிரும் போங்க. நான் நல்லா தூங்கட்டும். ஆமா மலரு, நானும் அதனாலதான் நல்லா தூங்கட்டும்னு விட்டுறது, எழுப்புறதே இல்ல. சரி அவளா எப்ப எந்திரிக்கிறாளா எந்திரிக்கட்டும்னு நான் போய் சாப்பிட்றது கூட எழுப்புறது இல்ல, எந்திரிச்ச நேரம் சாப்பிடட்டும்னு விட்டுறது. ஆமாக்கா இப்ப தூங்கினதுதான், அதுக்கப்புறம் 8-9 மாசம் ஆனா கூட தூக்கம் போயிருக்கா. ஆமா மலரு, அதுக்கப்புறம் ஏதோ திரும்பி படுக்கிறதுக்கெல்லாம் சிரமமா இருக்கும், அதுக்கப்புறம் சரியா தூக்கமே வராது. சரி ஏதோ இப்ப தூங்கட்டவா. என்னக்கா பிள்ளைங்களை காலேஜ் போயிட்டாங்களாட்டு இன்னைக்கு வீட்டுல ஒரு சத்தத்தையும் காணும். ஐயோ ஆமா நீலா, பிள்ளைங்களை இன்னைக்கு காலேஜ் போயிட்டாங்க. சத்தமா ஐயோ இந்த 2-3 நாளா சத்தம் காதை அடைச்சிக்கிச்சு போ. இன்னைக்குதான் கொஞ்சம் அமைதியா இருக்குது. ஆமாக்கா எனக்கு இன்னுமே காதுக்குளம் கொயன் கொயன் கேக்குது இந்த பட்டாசு சவுண்டுங்க. என்னக்கா பலகாரமெல்லாம் இருக்குதா, தீந்துருச்சா? ஆ ஏன் நீலா இருக்குது, அதெல்லாம் இன்னும் முறுக்கு அதிரசம் எல்லாம் இருக்குது, இன்னும் அதை ஏதோ ஸ்வீட் அது இதெல்லாம் இருக்குது. ஏன் சாப்பிட்றியா, எடுத்துட்டு வரட்டுமா உனக்கு? இல்லக்கா பரவாயில்ல, நான் வரும்போது சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். அப்புறமே சாப்பிட்டுக்கிறேன். ஏதோ பருப்பி எல்லாம் போட்டீங்களாமா, அந்த பருப்பி ஏதாவது இருக்குதா? எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் தேங்காய் பருப்பினா. அதெல்லாம் இருக்குது நீலா, தர்றேன், எடுத்துட்டு வரட்டுமா? சாப்பிட்றியா இப்பவே? ஆ சோனி எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாலா பருப்பி எல்லாம், முறுக்கு பருப்பி எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தா. நான் ஒண்ணுதான் எடுத்தேன், பார்த்தா ஆள் கொண்டு எடுத்துட்டாங்களாட்டு இருக்குது. மருத்துவ ஒன்று எடுக்கலான்னு பார்த்தா தீந்து போச்சு. அது அவரோட அக்கா பிள்ளைங்களும் வந்திருந்தாங்களா, எல்லாம் ஆள் கொண்டு எடுத்து சாப்பிட்டுட்டாங்க. அச்சோ அப்படியா, சரி சரி, நாங்க வருவாங்கன்னு எனக்கு தெரியாது நீலா, இல்லாட்டி நான் இன்னும் சேர்த்து கொடுத்து அனுப்பியிருப்பேன்.
பரவாயில்லக்கா பரவாயில்லக்கா, நீங்க சேர்த்து அனுப்பியிருந்தாலும் அங்கே எனக்கு ஒன்றும் கிடைச்சிருக்காதே. பேசாம இங்கே இருந்தது தான் நல்லது. நான் பாட்டுக்கு பாருங்க, இப்போ வந்து வச்சு கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அன்னைக்கே கொடுத்துருந்தீங்கன்னா அப்பவே காலியாக இருக்கும். சரி, இன்னும் நிறைய தான் செஞ்சிருக்கிறேன், போறப்ப சொல்லு போட்டு தரேன், வீட்டுக்கு கொண்டு போவியாமா? ஆ சரிக்கா.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னை துரத்துதே துரத்துதே, நான் என்ன பண்ணட்டும் என்ன பண்ணட்டும்? இதுக்கு கிட்ட இருந்து தப்பிச்சு வர்றதே எனக்கு பெரும்பாடா இருக்குதே.
இவன் என்ன நிலா அலறிட்டு வரா இப்படி? அதானே என்னக்கா இப்படி வரா? ஒருவேளை இவன் மேலே யாராவது பட்டாசு தூக்கி வீசிட்டாங்களோ, அதனாலதான் இப்படி கத்திட்டே வராளோ? எனக்கு ஒன்றும் புரியல, கேட்டு பார்க்கலாம்.
ஸோ நான் என்னதான் பண்ணுவேன்? ஐயோ, என்ன மட்டும்தான் இப்படி ஃபாலோ பண்ணுதுங்களா? ஏன் எப்போ பார்த்தாலும் எங்கிட்டயே வந்து வம்பு பண்ணுதுங்களே. நான் ஜீவனே இருந்தால் எனக்கு கம்மனே இருக்க கூட மாட்டேங்கிறாங்களே.
என்ன சின்ன புள்ள, என்ன புலம்பிட்டே வர? வா வா. ஆளை பார்த்தே 2-3 நாள் ஆச்சு. அன்னைக்கு தீபாவளி காலையில வந்துட்டு போனவதான், அதுக்கப்புறம் ஆளவே காணோம் 2-3 நாளா. எங்க போன?
ஸோ நான் எங்கேயும் போகலக்கா, வீட்டில் தான் இருந்தேன். என்ன குந்தாணி இங்கே தான் இருக்கிறியாடி நீ?
ஆமா சின்ன புள்ள, இங்கே தான் இருக்கிறேன். அதுக்கு என்ன சாக்கா வர? ஏ எப்போ நான் இங்கே தான் இருப்பேன், என்னமோ புதுசா இங்கே இருக்கிறியான்னு கேட்கற? அதானா.
ஐயோ, இவங்ககிட்ட எல்லாம் எப்படிதான் சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல. என் நிலா குந்தாணி, வர வழியில நீயே நினைச்சு அதுக்கிட்ட நான் பேசிட்டு இருக்கிறேன் நீ தெரியுமா உனக்கு?
என்ன நிலா இவ என்னமோ உளறிட்டு இருக்கிறா? ஏ சின்ன புள்ள, முதல்ல உட்காருடி, என்ன நடந்ததுன்னு ஒழுங்கா சொல்லு. இப்படி தலையும் புரியாம வாலும் புரியாம பேசினா எங்களுக்கு என்ன தெரியும்?
ஆ, தலை வாளு தலை வாளு, அதேதாக்கா அதேதாக்கா, கரெக்டாக பிடிச்சிட்டீங்கக்கா.
ஐயோ என்னக்கா தலையும் வாலுன்னு சொல்லிட்டு இருக்கிறா? எனக்கு ஒண்ணுமே புரியல. உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுதா? எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன சின்ன புள்ள, என்னடி சொல்லிட்டு இருக்கிற தலா வாலுன்ட்டு? என்னாச்சு? ஏதோ மீன் தலை பாத்தியா? நான் நேத்து தாண்டி மீன் எடுத்தேன், அத தலையெல்லாம் கழுவி அந்த பக்கம் தான் போட்டுக்கிறேன். ஏன் அது நாய்க்கு ஏதாவது சாப்பிட்டுச்சா? அதை இதை பாத்தியா?
மீன் தலையா நாய் சாப்பிட்டுச்சா?
என்ன நிலா இது இப்படி பேசிட்டு இருக்கிறா? இருக்கா, எனக்கே ஒண்ணும் தெரியலக்கா, இவ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கிறான்னு. ஏ சின்ன புள்ள, என்னடி ஆச்சு? நீ சொல்றது எதுவுமே எங்களுக்கு புரியல.
தலை பசிக்குது குடு. ஐயோ என்னை துரத்துது.
ஐயோ இவளுக்கு என்னமா ஆயிப்போச்சு நிலா. பேசாம நான் போய் அவங்க அத்தை கிட்ட சொல்லி அவங்க அத்தை இங்க கூட்டிட்டு வரட்டுமா? இல்லாட்டி வா நிலா, நம்ம ரெண்டு பேரும் போய் இவளை அவங்க வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வரலாம். இருக்கா இருக்கா, என்னன்னு கேட்டு பார்க்கலாம். எனக்கு அப்படிதான் தோணுது. பேசாம அவங்க அத்தையை இங்க வர சொல்லிடலாம். நம்ம கூட்டிட்டு போனோம்னா நம்ம தான் ஏதோ பண்ணிட்டோன்னு சொல்லி அதுக்கு வேற அவங்க அத்தை பேசுவாங்க. ஆமா நீ சொல்ற சரிதா.
தலை கொண்டா. ம், ஐயோ எனக்கு அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
ஏ நிலா, எதுக்குடி அவளை அடிச்ச?
ஏ குந்தாணி, எதுக்குடி அடிச்ச?
பின்ன என்னடி, என்னமோ வந்ததுல இருந்து பெணாத்திட்டே இருக்கிற, எங்களுக்கு ஒண்ணுமே புரியல நீ சொல்றது. என்ன என்னன்னு கேட்டா நீ பாட்டு குளறிட்டு கிடக்குற, தலைங்கிற என்னென்னமோ சொல்ற வாழுங்கிற, ஒண்ணுமே புரியல.
ஐயோ நல்ல வேலை நான் பொழைச்சிக்கிட்டேனா, எனக்கு ஒன்றும் ஆகலையே இல்லை, நான் நல்லா தான் இருக்கிறேன்.
ஏண்டி சின்ன புள்ள, என்னாச்சு? ஏன் ஒரே பதட்டமா இருக்கிற?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. ஆ குந்தாணி, அப்பா நல்ல வேலைடி, என்னை அடிச்சு காப்பாத்திட்ட நீயே.
என்னடி நிலா அடிச்சு காப்பாத்திட்டேன்னு சொல்றா? இவன் சரியாயிட்டாளா இல்லையா? இருக்கா இருக்கா கேட்கலாம். என்னடி மறுக்கா உளறிட்டு கிடக்குற? அடிச்சு காப்பாத்திட்டேனா? எதுக்கு இப்படி ஓடி வந்த தலை தெறிக்க?
ஆ, தலையை மட்டும் பார்த்தா அப்புறம் தலை தெறிக்க தான் ஓடி வர முடியும்.
என்னது தலையை மட்டும் பாத்தியா?
ஐயோ ஆமாடி ஆமா. ஏய் நான் பாட்டுக்கு எங்கள் வீட்டில இருந்து எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன்டி. ஏதோ எங்கள் அத்தை ஏதோ கார குழம்பு வச்சாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணனுக்கு கொடுத்துட்டு வான்னு சொல்லி அனுப்புனாங்க. நானும் கொண்டு போயிட்டு இருந்தேன். வழியில் ஒரு தலை மட்டும் அதை கொடுத்துட்டு போ கொடுத்துட்டு போன்னு என்னை துரத்திட்டே வருதுடி. அப்புறம் தலையை மட்டும் பார்த்தா நான் அந்த டிஃபன் பாக்ஸ் அங்கேயே போட்டுட்டு தலை தெறிக்க ஓடி வந்துட்டேங்க.
என்ன சின்ன புள்ள, என்ன உளறி கிடக்குற? தலை மட்டும் பாத்தியா? நம்புற மாதிரியே இல்லையே நீ சொல்றதெல்லாம்.
என்னது நம்புற மாதிரி இல்லையா? நீங்களே நம்பலன்னா எங்கள் அத்தை எப்படி என்னை நம்புவாங்க?
அக்கா உடுக்கா, நீங்க ஒண்ணும் இவ்வளவு கேட்காதீங்க. எனக்கு என்ன நடந்தது புரிஞ்சு போச்சுக்கா.
புரிஞ்சு போச்சா? சூப்பர் டி சூப்பர் டி. இதுதாண்டி ஃப்ரெண்டுன்னா இப்படிதான் இருக்கணும். எனக்கு நடந்தது அப்படியே நீ புரிஞ்சுக்கிட்ட பாரு. இதுதாண்டி நட்புங்கிறது, இதுதாண்டி ஃப்ரெண்டுங்கிறது.
என்ன நிலா சொல்ற? அதானே என்ன நிலா, அவ நடந்தது உனக்கு எப்படி புரிஞ்சதுன்னு சொல்ற? நீ ஏதாவது பார்த்துட்டு வந்தியா வழியில? அதெல்லாம் நான் ஒண்ணும் பார்க்கலக்கா. இவ சொல்றது பார்த்தாலே தெரியல. இவளை பத்தி எனக்கு நல்லா தெரியுக்கா. அதான் அவங்க அத்தை காரக்குழம்பு கொடுத்துட்டாங்கன்னு சொன்னால அப்பவே எனக்கு புரிஞ்சிருச்சு என்ன நடந்திருக்கணும்.
சூப்பர் டி நல்லா சூப்பர் டி. நீ தாண்டி என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, என்னோட உயிர் தோழிடி, என்னோட சிநேகிதிடி.
அது சரி, அப்ப எதுக்கு இவ இப்படி பேசிட்டு இருந்தா? அட ஏக்கா நீங்க வேற, அதை இவ்வளவு சொன்னால அவங்க அத்தை ஏதோ காரக்கறி கொடுத்துருக்காங்கன்னு அவங்க அண்ணனை கொடுக்க சொல்லி. இவ அது வரைக்கும் பொறுத்துக்க மாட்டாம அங்க எங்கேயாச்சும் மரக்கறியா வர வழியில உட்காந்து தின்னுருப்பா. அப்புறம் வீட்டுல கொண்டு போய் கொடுக்கலன்னு சொல்லி அவங்க அத்தை திட்டுவாங்கல்ல, அதுக்கு வேண்டி இந்த மாதிரி பணாத்தி கிடக்குறா தலையும் பாலும் சொல்லிட்டு. இவளை பத்தி எனக்கு தெரியாதா? உங்க அத்தை சமாளிக்கிறதுக்காக இங்க இருந்தே நடிக்கிறாக்கா.
அடி பாவி, நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடி, நீ தாண்டி துரோகி.
ஏன்டி சின்ன புள்ள உதைக்கிற?
உன்னையெல்லாம் உதைக்காம என்னடி பண்றது? நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடி.
ஏ ஏன்டி நான் என்ன பண்ண?
ஏண்டி ஒரு மனுஷி உயிரை கையில புடிச்சிட்டு உடம்பு இல்லாத ஒரு தலையை பார்த்துட்டு தலை தெறிக்க இப்படி ஓடி வந்தா என்னையவே நீ என்னமோ கறி திங்கிறட்டு நான் இப்படி தப்பிக்கிறதுக்கு பொய் சொல்றேன்னு சொல்றியா?
என்ன சின்ன புள்ள சொல்ற? அப்ப நீ சொல்றதெல்லாம் நெசந்தானா?
நெசந்தானாவா? அப்ப இன்னும் இவங்க நம்மளை நம்பவே இல்லையா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோலாம் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.